பட்டாள். என்னாச்சு, கட் ஆயிடுச்சா?
ஸ்திரீ காவல் பண்ணுகிறவர் யோவானுக்கு ஒப்பிக்கப்பட்டு ராஜா அதாவது எஸ்தரும் வந்தா.
ஸ்பேஸ் இல்லையோ? எடுக்கலாமா? ஆ.
எஸ்தரும் வந்தா.
அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றியாய் இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது.
ஆமென். Yes, Lord.
ஆகையால் அவளுடைய சுத்திகரிப்பு வேண்டியவைகளையும் அவளுக்கு தேவையான மற்றவைகளையும் அவளுக்கு கொடுக்கவும் ராஜா அரண்மனையில் இருக்கிற ஏழு தாதிமார்களையும் அவளுக்கு நியமிக்கவும் ஜா ஜாக்கிரதைப்பட்டு கன்னிமாடத்தில் சிறந்த ஒரு இடத்திலே அவளையும் அவள் தாதிமார்களையும் வைத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
எஸ்தர் ரெண்டு எட்டுல நம்ம வா- வா- தொடர்ந்து அதுல இருந்து ரெண்டு வசனங்கள் நம்ம வாசிக்கும் பொழுது இங்க பாக்குறோம். எஸ்தர் அஹ், என்ன செய்கிறா? ஏகாயின் வசமாய் ஒப்படைக்கப்பட்ட பின்பு இந்த ஏகாய் என்ன செய்கிறார்? பிரதானி அவளுக்கென்று தாதிமார்களையும் கொடுத்து அஹ், சில வஸ்துகளையும் கொடுத்து எழுவரையும் கொடுத்து அவளை என்ன செய்கிறார்? சிறந்த பகுதிக்கு மாற்றுகிறார். இதன் அர்த்தம், முதலில் அவர் இனியவள் என்று கண்டெடுக்கிறார். யார? எஸ்தரை. அவ பார்வைக்கு இனிமையானவள்னு சொல்லி யார் கண்களுக்கு தெரிஞ்சது? இந்த பிரதானி கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் கண்டெடுத்து விட்டார். சோ எஸ்தரை இனியவள் என்று கண்டு எடுத்தார். அவர் தயவை அவர் என்ன செய்கிறார்? தருகிறார். ஆம், தயவு பொருந்தியவராய் இருக்கிறார். அண்ணகர் தயவு பொருந்தியவராய் இருக்கிறார் என்று அவருடைய தன்மையை வெளிப்படுத்துகிறது. அடுத்தது என்ன செய்கிறார்? அழகு சாதனத்தை கொடுக்கிறார். நாலாவது, உடன் ஆட்கள் ஏழு வரை கொடுக்கிறார். பொறுமையா சொல்றேன். இனியவள் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்தது தயவை தருகிறார், அழகு சாதனத்தை கொடுக்கிறார், உடன் ஆட்கள் ஏழு வரை கொடுக்கிறார், அவர்களை சிறந்த பகுதிக்கு மாற்றுகிறார், வேறு பிரிக்கிறார். அல்லேலூயா. இந்த ஐந்து அனுபவங்களை அவர் செய்கிறார்.
Hallelujah.
யாரு? ஏகாய் எஸ்தருக்கு செய்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இங்கு இனியவள் என்றால் பிரியமானவள், அன்புக்குரியவள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது அவளுக்குள்ள விசுவாசம், தேவ அன்பு இருக்கிறத யார் பார்த்துட்டா? இந்த ஏகாய் கண்டுபிடிச்சிட்டார். இது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இவளுக்குள்ள இருக்கே. அத்தனை பெண்களையும் கன்னிமாடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அத்தனை பெண்கள்ல இந்த எஸ்தர் மட்டும் ஸ்பெஷலா கண்ணுக்கு தெரிகிறா. காரணம், அவளுக்குள் இயேசுவை பற்றும் தேவனை யெகோவாவை பின்பற்றக்கூடிய விசுவாசம் காணப்பட்டது. ரெண்டாவது என்ன இருந்தது?
அன்பு அவளுக்குள்ளே இருந்தது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்பு, விசுவாசம் என்னும் அழகை அவள் கண்டுபிடித்தபடியினால் அவள் இனியவள் என்று தயை பெறுகிறாள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அண்ணகர்கள் மூலமாக தேவன் எஸ்தருக்கு என்ன செய்கிறார்? தயை பாராட்டுகிறார். இந்த அண்ணகர்களுக்குள்ள தேவ அன்பு, தேவனின் இரக்கம், தேவனின் தயவு என்ன பண்ணுது?
வாங்க வாங்க.
காணப்படுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த அண்ணகர்களுக்குள்ள தேவனின் இரக்கம், தேவனின் தயவு, தேவனினுடைய கருணை காணப்படுகிறது. கர்த்தருக்கு மகிமை. ஆஹ் அப்ப ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது என்ன செய்கிறார்? அவரு அழகு சாதனத்தை கொடுக்கிறார். அழகு சாதனத்தை கொடுக்கிறார். அது இருந்தாதான் அவளை என்ன செய்ய முடியும்? அழகுபடுத்தவே முடியும். அது இல்லாம என்ன செய்ய முடியாது? அவளை அழகுபடுத்தவே முடியாது. சோ அது ஆவிக்குரிய பாதையிலே தேவன் நமக்கு தந்ததான சத்தியம், அவரோடு செய்த உடன்படிக்கை, பிரதிஷ்டை, பொருத்தனை, விசுவாசம், தாழ்மை, அன்பு, ஜெய ஜீவியம் என எல்லாவற்றையும் நம்ம ஜீவியத்தின் எல்லாம் நம்முடைய.